Hi friends, welcome to my channel. TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வேலை செய்கிறதுக்கான ஒரு அரிய வாய்ப்புங்க. இதற்கு தகுதி டெட்டு தேர்ச்சி பெற்றிருக்கணும், பேப்பர் 1 ஆர் பேப்பர் 2. அதை பற்றின செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற ஆசிரியர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் பணி நியமனம் 15 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. சில நேரங்களில் நமக்கு கரெக்ட் டயத்துக்கு நியூஸ் நமக்கு கையில் கிடைக்காது. கரெக்ட் டயத்துக்கு கிடைக்காதனால நம்மளால் அப்ளை பண்ணுறதுக்கும் டிலே ஆகிடும், நமக்கு வேலை கிடைக்கிறதுலையும் ப்ராப்ளம் ஆகிடும். அதுக்கு நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், எல்லாருமே உங்களுடைய மாவட்டத்தினுடைய வேலைவாய்ப்பு, அதாவது கல்வி அலுவலகம், மாவட்ட கல்வி அலுவலகத்துக்கு சென்றீங்கனாக்கா அங்கே வந்து வேக்கன்சி, எந்த ஸ்கூலில் வேக்கன்சி இருக்குங்கிறத ஒரு லிஸ்ட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாவட்ட கல்வி அலுவலகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுருந்தா கூட அவங்களே உங்களை கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வேலைவாய்ப்பு எங்கே இருக்குதுன்னு தேடுறதை விட நீங்கள் உங்கள் மாவட்ட கல்வி அலுவலகத்தில் சென்று எந்த ஸ்கூலில் வேக்கன்சி இருக்குது, என்ன சப்ஜெக்ட்டுக்கு வேக்கன்சி இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் சேலம் மாவட்டத்தில் கோகுலநாத இந்து மகாஜன அரசு நிதியுதவி பெறும் மேல்நிலை பள்ளியிலிருந்து ஆசிரியர்கள் தேவை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பணியிடம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நிரந்தர பணியிடம் சொல்லியிருக்காங்க. பாடம் tamil, கல்வி தகுதி MA Tamil with BEd சொல்லியிருக்காங்க. ஏன்னா சுழற்சி முறையில் தான் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் உள்ளவங்க எடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஊதியம் வந்து அரசு நிர்ணயித்த சம்பளம்தான். விண்ணப்பிக்க விரும்புவோர் உங்களுடைய கல்வி தகுதி, முன் அனுபவம் ஆகிய முழு விவரங்களுடன் 7 நாட்களுக்குள் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அட்ரஸ்ஸு கோகுலநாத இந்து மகாஜன அரசு நிதியுதவி பெறும் பள்ளி, ப்ரெஸ் ரோடு கொடுத்துருக்காங்க, சேலம், பின்கோடு கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தனாக்கா உடனே நீங்கள் விசாரிங்க, ஜாப் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்தது இது வந்து 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் விசாரித்து பாருங்கள். முதுகலை ஆசிரியர் ஆங்கிலம் SCA Arundhati பிரிவினருக்கு இந்த வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி BA English, MA English, BEd. ஊதியம், வயது வரம்பு இது எல்லாம் அரசு விதிமுறைகளின் படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் பார்த்தீங்கன்னாக்கா செயலர் சீனிவாசா மேல்நிலைப்பள்ளி, மேலையூர், பூம்புகார் சொல்லியிருக்காங்க. சீர்காழி தாலுக்கா, மயிலாடுதுறை மாவட்டம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அருகில் இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஃபில்லப் பண்ணிட்டாங்களா இல்லை இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, அப்ளை பண்ணுங்கள். ஆசிரியர்கள் உங்களுக்காக நான் நெட்டில் நிறையா சர்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். டயத்துக்கு சில நியூஸ் கிடச்சிருது, சில நியூஸ் கிடைக்கிறதில்ல. எனக்கு கிடைச்ச தகவல்களை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
நீங்களும் மாவட்ட கல்வி அலுவலகத்தில் நீங்கள் வந்து செக் பண்ணி வேகன்சி லிஸ்ட்டையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.